நிலத்தை அளவீடு செய்வதற்கு ஒரு தனி மனிதர் பணம் செலுத்தியிருப்பாரு, இல்ல ஒரு அரசிடம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி அந்த துறை சார்ந்த அலுவலர்கள் அந்த வருவாய்த்துறையில வந்து நில அளவை பிரிவுக்கு பணம் செலுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்ட நேரங்களில் அந்த தனி மனிதருக்கு எதிராக ஒருத்தர் வழக்கு தொடுப்பாரு, இல்ல அந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்ச அந்த நபர் வந்து வந்து வழக்கு தொடுப்பார். இப்படிப்பட்ட நேர்வுகளில் அந்த வழக்கு நிலுவையில இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நில அளவை பிரிவு அலுவலர்கள் அந்த நில நிலத்தை வந்து அளக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்படி அளக்க மாட்டோம் சொல்வது சரியா? அது முற்றிலும் தவறு. காரணம் என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு தீ ஒரு வழக்குல தெளிவாக தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில நீங்க எப்படியெல்லாம் நிலத்தை அளவீடு செய்யணும், அளவீடு செய்யும் போது எதெல்லாம் நீங்க கன்சிடர் பண்ணணும், எதெல்லாம் நீங்க எடுத்துக்கிறணும், எதெல்லாம் எடுத்துக்கிற கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையர் அவர்கள் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுல பதிமூணு வழிகாட்டுதல்கள் அடங்கிய அந்த சுற்றறிக்கையில வந்து பதிமூணு வழிகாட்டுதல்களை வந்து அவங்க உள்ளடக்கியிருக்காங்க. அது சம்பந்தமா ஏற்கனவே நம்ம சேனல்ல காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். அதுல நான்காவது பிரிவில் அந்த வழிகாட்டுதல் நாலுல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, ஒரு நிலத்தை அளவீடு செய்ய செய்யக்கூடாது அப்படின்னா அந்த நிலம் தொடர்பாக ஏற்கனவே ஒரு நீதிமன்ற உறுத்து கட்டளை இருக்கணும், நீதிமன்ற இடைக்கால உத்தரவு இருக்கணும், இல்ல அப்படின்னா நீதிமன்ற ஆணை இருக்கணும், இதை அளவீடு செய்யக்கூடாதுன்னு சொல்லி, இல்ல இடைக்கால உத்தரவு இருக்கணும், இல்ல உறுத்து கட்டளைகள் இருக்கணும். இந்த மாதிரி நேரங்கள்ல மட்டும்தான் இந்த நில அளவை பிரிவு அலுவலர்களும் அதிகாரிகளும் அந்த நிலத்தை அளக்க மாட்டோம்னு சொல்லி நீங்க சொல்லணும். சும்மா ஒரு வழக்கை தொடுத்துட்டு அந்த காலதாமத்தை ஏற்படுத்தணும், அந்த மனுதாரரை வந்து வீண் அலக்களிப்பை ஏற்படுத்தணும், இல்ல ஆக்கிரமிப்பு செஞ்ச நபர் வந்து அந்த ஆக்கிரமிப்பை அகற்றாம இருக்கிறதுக்காக வந்து காலம் தாழ தாழ்த்துவாங்க. இப்படிப்பட்ட நேரங்கள்ல வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு வழக்கை தொடுப்பாங்க. இப்படிப்பட்ட வழக்கை நீங்க கன்சிடர் பண்ணக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது, ஒரு பொருளாக எடுக்கக்கூடாது. நீங்க தாராளமாக இந்த உறுத்து கட்டளை, இடைக்கால உத்தரவு, நீதிமன்ற ஆணைகள் இல்லாத பட்சத்தில் தாராளமாக நீங்க அந்த இடத்தை அளவீடு செய்யலாம். இதை அளவீடு செய்வதற்கு எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதன் அடிப்படையில சுற்றறிக்கையும் அனுப்பப்பட்டிருக்கு. இதை நானே இதுல பதிவு செய்யறேன். ஏன்ட்டே வந்து நீதிமன்ற வழக்கு இருக்குல்ல, அளவீடு செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சுற்றறிக்கையை நீங்க பின்பற்ற மாட்டீங்களா? இந்த சுற்றறிக்கை உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தானே அனுப்பப்பட்டிருக்கு. இதை வந்து அரசு அலுவலர் நான் வந்து சொல்ற ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கு அகற்றுங்கன்னு சொல்லி ஏன்ட்டே வந்து நீதிமன்ற நீதிமன்ற வழக்குல எந்த உறுத்து கட்டளையும் கிடையாது, இடைக்கால உத்தரவும் கிடையாது. அப்படி இருந்தா நானே உங்ககிட்ட வந்து இதை பத்தி கேட்க மாட்டேன், அளவீடு செய்யுங்கன்னு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறீங்க, எங்களுக்கு பாதகமாக நீங்க செயல்படுறீங்க. இது சட்டப்படி இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான செயல்.